கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ். சரவணன் அவர்களை, சுப்பிரமணியன் அவர்களை, மாவட்டத்தினுடைய மாநிலத்தினுடைய வர்த்தகத்தினுடைய இணை செயலாளர் மாலை ராஜா அவர்களை, மாநில தொண்டரணி முன்னாள் துணை தொண்டரணியுடைய மாவட்டத்தினுடைய தொண்டர் மாவட்ட துணை செயலாளர் எஸ்.டி. சுரேஷ் அவர்களை காரணத்தால் அவ்வளவு பேரும் சொன்னார்கள். அவ்வளவு பேரும் இயக்கத்தின் தோழர்கள் தான். நாம் அழைத்து அவரை பெருமைப்படுத்த செய்ததை விட இந்த இயக்கமே, இயக்கத்தோட அமைப்பு.
ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு தலைமை மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எல்லாம் கை தட்டுங்க நல்லா. அங்க பாருங்க, அங்க பாரு பாப்பா. ரகீலா பானு சாகிதா. அடுத்தால கே மகாலட்சுமி, மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, கல்லணை அரசு. அடுத்து சமீகா பர்கானா, மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, கல்லணை அரசு மருத்துவக் கல்லூரி, மதுரை. அடுத்து சக்தி பேச்சியம்மாள், மாநகராட்சி பெண்கள் மேல்நிலை அம்மாள், சக்தி பேச்சியம்மாள். அடுத்தது எம் சங்கரி, மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, கல்லணை, ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி, திருச்சியில் இடம் கிடைத்துள்ளது. கல்லணை பள்ளியில் படித்த மாணவி கைதட்டுங்கள். அடுத்து சரஸ்வதி, மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. கைதட்டுங்க, எல்லாம் கரகோஷம் எழுப்புங்க. அடுத்து TM Saja, Quaid-e Millath மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சஜா. முகமது அனஸ் அவர்கள் கைதட்டுங்க எல்லாரும். அவங்களுக்கு திருநெல்வேலியில் இடம் கிடைச்சிருக்கு. திருநெல்வேலியில் கிடைச்சிருக்கு. ஒரே ஒரு ஆம்பளை தான்.